சிவசங்கரனை களமிறக்கும் seeman, இந்த தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோங்க. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே எக்கச்சக்க நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் மக்களுக்கு ஆதரவாக மட்டும்தான் எல்லா நிகழ்வும் இருக்கும். ஆனால் கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, நீ பெருசா நான் பெருசா, நீ மேலே நான் மேலே அப்படிங்கிற அந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் ஒரு தீர்வே இருக்காது. அதற்காக பல பேர் கட்சியை விட்டும் விரட்டி அடிக்கப்பட்டுகிறார்கள் அப்படிங்கிறது வரலாறு. ஆனால் seeman அவர்கள் கட்சிக்காக நான் அப்படின்னு ஓகே, கட்சியே நான் அப்படின்னு யார் இருந்தாலும் அவர்கள் விரட்டப்பட வேண்டியவர்கள், விரட்டப்படுவார்கள் அப்படிங்கிறத அவர் பலமுறை சொல்லியிருக்காரு. அந்த வகையில் நிறைய பேர் அனுப்பியிருக்கார். ஆனால் கட்சிக்காக உழைத்தும் கட்சிக்காகவே பாடுபட்டு சிறை சென்றும் கூட அவர் திடீரென்று பேச்சு மூச்சு இல்லாமல் எங்கே போனாலும் தெரியல அப்படின்னு எல்லாரும் தவித்த ஒரு நபர்னா அது நத்தம் சிவசங்கரன் அவர்கள் தான். அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி உறவுகள் நிறைய பேர் வருத்தப்படுவதை நம்மளால் தொடர்ச்சியாக பார்க்க முடிஞ்சது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய களப்பணி. அந்த களப்பணி தான் நம்மளை அவரை பேச வைக்கிது. தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி ஒரு மாவீரன் எனவும் அவர் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப தைரியமாக நேர்மையாக கையாளக்கூடிய ஒரு நபராக அவர் இருந்து வந்தார். ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக நாம் தமிழர் கட்சியுடைய களப்பணிகளிலிருந்தும் சிறை சென்று வந்த பிறகும் எந்த ஒரு இடத்திலும் அவர் தென்படலை. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத அவர் ஒரு நேர்காணலில் என்னுடைய சொந்த சில விடயங்களுக்காக சற்று ஓய்வெடுத்து சில விஷயங்கள் நான் செய்துக்கிட்டு இருக்கேன், அந்த பொருளாதார பிரச்சனை மற்ற பிரச்சனைகள் முடித்து நான் இன்னும் வீரியமாக களப்பணி செய்வேங்கிறதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருந்த ஒரு நபராக இருக்கார். ஆனால் seeman அவர்களுடன் பேச வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய அதிகபட்ச கோரிக்கையாக இருந்தது. அதற்கு மேலே அவர் வேறு எதையும் எதிர்பார்க்கலை. நான் உழைப்பதற்கு தயார்னு கடைசியாக நடந்த மாவீரர் நாள் கூட்டம் வரைக்கும் அவர் வந்து அவருடைய உழைப்பை வந்து வெளிப்படுத்தி இருந்தார். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்வு தான். இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க திண்டுக்கல் தொகுதியுடைய வேட்பாளராக அவரை நியமிச்சிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்குங்க. நத்தம் தொகுதிக்கு வேறு ஒரு வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. அவருக்காக நான் வேலை செய்யவும் காத்திருக்கிறேன் அப்படிங்கிறத ஏற்கனவே சிவசங்கரன் பதிவு செய்திருக்காரு. இப்போ அவரை திண்டுக்கல் தொகுதி வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படனாலும் பலராலும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிற இந்த செய்தி குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிருங்க.